முந்திச் செல்லுதல் மத்திய மோட்டார் வாகன சட்டம் 1988 பிரிவு 118. ஒரு மோட்டார் வாகனம் சாலையில் மற்றொரு வாகனத்தை முந்திச் செல்லும்போது பாதுகாப்பாகவும் மற்றும் சட்டம் அல்லது அதன் கீழ் உருவாக்கப்பட்ட விதிகள் அல்லது தற்போதைக்கு நடைமுறையில் உள்ள வேறு எந்த சட்டத்தின் விதிகளையும் மீறாமல் இருந்தால் தவிர பிற எந்த சாலை உபயோகிப்பாளரையும் முந்திச் செல்லக்கூடாது. சாலை விதிகளை கடைபிடித்து பிற சாலை பயனாளிகளுக்கு எவ்வித இடையூறும் ஏற்படாத வண்ணம் பாதுகாப்பாக முந்திச் செல்ல வேண்டும். சாலை விதிகளின்படி வாகனங்களை இயக்கி பாதுகாப்பாய் பயணிப்போம். வாழ்க சாலை பாதுகாப்புடன். கலந்துரையாட தொடர்பு கொள்ளவும்.